அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் சத்தமாக அல் குர்ஆனை ஓதலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் பெண்களுக்கு தாராளமாக அல் குர்ஆனை சத்தமாக ஓதலாம். ஓதுவதில் எந்தவித தடைகளும் கிடையாது. என்றாலும் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் மஹ்ரமானவர்களாக இருக்க வேண்டும், அல்லது அவள் வீட்டிலே தனியாக இருக்க வேண்டும். அவளுக்கு பக்கத்தில் அஜ்னபியத்தான ஆண்கள், மஹரமற்றவர்கள் இருப்பார்களாயின், அதிகமான மனிதர்கள் கலந்திருக்கும் இடங்களாயின் அவர்கள் சத்தமிட்டு அல் குர்ஆனை ஓதக்கூடாது, அவர்கள் சத்தமிட்டு பேசவும் கூடாது. பொதுவாகவே பெண்ணுடைய வார்த்தை என்பது வீட்டுக்குள் எப்படியும் அமையலாம், பேச்சுக்கள் சத்தமிட்டும் அமையலாம். அவர்களுக்கு பக்கத்தில் மஹரமானவர்கள் இருப்பார்களாயின், வீட்டுக்குள் அவர்கள் தனியாக இருக்குமாயின் அவர்களுக்கு பேசுகின்ற அமைப்பில் பேசிக்கொள்ளலாம், இஸ்லாம் தடுக்காத பேச்சுக்களை பேசிக்கொள்ளலாம். என்றாலும் அவர்கள் மஹரமற்றவர்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில், அதே போல மக்கள் குமிந்து இருக்கின்ற சந்தர்ப்பம், ஆண் பெண் எல்லாம் கலந்து, அதாவது மஹரமற்றவர்கள் நிறைந்து இருக்கின்ற சந்தர்ப்பமாக இருந்தால், அதாவது கடை தெருவுகள், சந்தைகளிலெல்லாம் அப்படிப்பட்ட இடங்களில் அவர்கள் ஒரு காலமும் சத்தத்தை உயர்த்தி பேசக்கூடாது. அவர்களுடைய வார்த்தையும் அவர்களுடைய மொழிச்சல்களும் அவர்களுடைய ஔரத்தாகத்தான் அந்த இடத்தில் கருதப்படும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.